Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, நாள் கழிச்சு இதில் வீடியோ போடுறோம். ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும்ல, பேசிகிட்டே இருக்கணும். திருவாரூரை பற்றி கொஞ்சம் பேசலாம். எல்லாருக்கும் தெரியாதவங்களே இருக்க முடியாது. திருவாரூர் ஆல்ரெடி சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்கேன். இந்த 1990s, அதான் ஒரு 35 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போகிறேன் உங்களை. திருவாரூர் எப்படி இருந்ததுன்னு. நான் பிறந்தது என்னமோ தஞ்சாவூர், அங்கேருந்து பக்கம்தான் திருவாரூர், 59 கிலோமீட்ரு. எங்கள் அப்பாவோட ஊர் திருவாரூர். ஆக்சுவலாக தென்னிந்தியாவின் தானிய களஞ்சியம்பாங்க அதை. ஆமாம், காவிரி ஆத்தோட டெல்டா பகுதினாலே இந்த மாவட்டம் தான் திருவாரூர் மாவட்டம். நெல், வயல், தென்னந்தோப்பு நிறையா இருக்கும் அங்கே. அக்ரிகல்ச்சர் தான் அவங்களோட main occupation Thiruvarur. And Thyagaraja temple முக்கியமான கோயில். அண்ட் 9 என்ட்ரன்ஸ் இருக்குது இதில், 9 கோபுரங்கள். ஈஸ்டர்ன் டவர் தான் இருக்கிறதுலே டாலு, 90 ஃபீட் ஹைட்டு அது. எப்படி திருவாரூர்ன்ற பேர் வந்துச்சுன்னா, ஒரு காலத்தில் இது வந்து ஆரூர் தான் ரெஃபர் பண்ணியிருந்தாங்களா. Historic name was Arur, referred as Thevaram in ancient டெக்ஸ்ட்னு போட்டிருக்கு. தேவாரத்தில் வந்து தேவாரம்ல ஆரூர்னு எழுதி இருந்திருக்கு. அப்புறம் திருனாலே உங்களுக்கு it refers to holiness, ஏன்னா திரு மரியாதை மதிப்புக்குரிய அப்படின்னும் போது added to the temple city. அந்த தேவாரம் திரு இதெல்லாம் சேர்ந்தா ஆரூர் பிகேம் திருவாரூர், திருவாரூர்ன்ற பேராக மாறிச்சு அது. அண்ட் பாடலுக்கும் பிரசித்தி பெற்ற ஸ்தலம் அது. நிறைய பாடல்கள், இன்னும் கர்நாடிக் மியூசிக் ஆகட்டும். திருவாரூர் தேர் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவிழா மாதிரியே நடக்கும் எவ்ரி இயர் மார்ச்சில். அண்ட் ஏஷியாலே பெருசு அது, லாங்கஸ்ட் இன் ஏஷியா. தேரோட வெயிட்டே 360 டன்னா, 96 ஃபீட்டு ஹைட்டு அது. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் நான் இழுத்துருக்கேன். எங்கள் அப்பா சின்ன வயசில் கூப்பிட்டு போயிடுவேன். எங்கள் அப்பாவோட சின்ன வயசில், ஏன் சின்ன வயசில் நானும் அந்த கயிறை பிடிச்சி இழுத்த ஞாபகம் இருக்குது எனக்கு. சென்னையில் படிச்சுட்டு இருக்கும்போது துபாய் போகிறதுக்கு முன்னாடி, அப்போல்லாம் அது பேர் மெட்ராஸ். நான் அப்பா கூப்பிட்டு போவார் திருவாரூருக்கு. சோழன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் போவோம். புகை வண்டி தான் அது, ஸ்டீம் இன்ஜின். அதுவே ஒரு ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி ட்ரெயினில் அந்த காலத்தில் போகிறது. டீ காஃபி காஃபி வடை வடை எல்லாம் சொல்லுவாங்களா, அது இன்னும் ஞாபகம் இருக்குது பசுமையாக. தாம்பரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம் அப்படி தான் போகும் அது. அண்டு சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரர் கோயில், மயிலாடுதுறை, திருவாரூர், இந்த மாதிரிலாம் ட்ரெயின் போகும். அண்ட் பை ரோடு நிறையா போயிருக்கோம். மாயாவரம் அது அப்புறம் தான் மயிலாடுதுறையை மாற்றினாங்க அந்த பேரை 1980s நினைக்கிறேன். அங்கேயே இருந்திருக்கேன் நான் மாயாவரத்தில். எங்கள் அத்தை வீடு அங்கே தான் இருந்துச்சு, செம்பனார் கோயில். அங்கேருந்து பூம்புகார் போகிற ரோட்டில். அப்பப்போ அங்கேருந்து நான் பஸ்ஸில் போவேன் திருவாரூருக்கு போய். அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு எங்கள் அப்பாவோட சொந்த ஊர். அது பேர் காவால குடிம்பாங்க. அது பேர் தெரியும் தெரியல. கண் கொடுத்த வனிதம், திருமதி குன்னம் ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது பக்கத்துலேயே. திருவாரூர் டு தஞ்சாவூர் போகிற ரயில்வே இதில் குளிக்கரை, திருமதி குன்னம், கொரடாச்சேரி இதெல்லாம் வரும். இப்போ திருவாரூர்லேருந்து நாங்கள் கொரடாச்சேரி சினிமா பார்க்கலாம் போவோம். ஔவையார்னு ஒரு தேட்டர் இருந்தது. ரைட், அப்பயும் சினிமா விடுறது இல்லையா? விடுறது இல்லை. நல்லாயிருக்கும் அங்கெல்லாம். 8 கிலோமீட்டர் கமலாபுரம்ன்ற ஊர்.
திருவாரூர்லேருந்து. அங்கே ஒரு ஆறு இருக்கும், பாண்டா ஆறுன்னு கூப்பிடுவாங்க அந்த ஆறை. அந்த ஆத்தோரமாக ஒரு 3 கிலோமீட்டர் போனால் அங்கே அந்த ஊர் வந்துடும். நீங்கள் கமலாபுரம் போகிறதே திருவாரூர்லேருந்து போனாலும் அம்மையப்பன் வழியாக போகணும். அண்ட் ரொம்ப கபடிக்கு போட்டி நிறைய நடக்கும் வருஷம் வருஷம். அப்போயே நான் சொல்கிறது 1975 80ல் சொல்கிறேன். அப்போயே கபடி, இப்போ தானே பிகேஎல். அப்போயே நிறையா வெளியூர்லேருந்துலாம் வந்து கபடி விளையாடுவாங்க, கபடிலாம். அங்கேருந்து நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், மயிலாடுதுறை ரோடு நிறைய வளைவுகள் இருக்கும். கார் ஓட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அட் டைம்ஸு. ஏகப்பட்ட பெண்டுன்னு இருந்தது. அதில் தான் உங்கள் வழியில் உங்களுக்கு கொடிகாப்பாளையம், நன்னிலம், பேரளம், பூந்தோட்டம், அதுக்கப்புறம் தான் மயிலாடுதுறை வரும். பேரளம்ன்ற ஊர் வந்து வடைக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆமாம், இப்போவும் அங்கே திருநெல்வேலிக்கு எப்படி அல்வா அது மாதிரி அங்கே பேரளம்னால வடை ரொம்ப ஃபேமஸ்ஸு. திருவாரூர் மெயின் பிளேஸ். எந்த 4 டேரக்ஷன்லையும் உங்களுக்கு பெரிய பெரிய ஊர் இருக்குது. ஒரு பக்கம் போனீங்கன்னா கும்பகோணம் 48 கிலோமீட்டர், இன்னும் பக்கம் போனீங்கன்னா அந்த மயிலாடுதுறை மாயவரம் 41 கிலோமீட்டர், தஞ்சாவூர் 59 கிலோமீட்டர், நாகப்பட்டினம் 27 கிலோமீட்டர், மன்னார்குடி 28 கிலோமீட்டர், சென்னை அப்போது அப்படின்னு கேட்கல, அது 320 கிலோமீட்டர். டெய்லி ஏகப்பட்ட பஸ்ஸு, ஏகப்பட்ட ட்ரெயின்லாம் இருக்குது. மண்ணை எக்ஸ்பிரஸ்னு வேறு ஒன்று இருக்குது. ஸோ நீடாமங்கலத்தில் இறங்கி கூட போகலாம். அண்ட் சினிமா இல்லாமல் எப்படி ஏகப்பட்ட சினிமா பார்த்துருக்காங்களாம். வெக்கேஷனில் போனது தான் அப்போலாம். ஃபார் எவர் அங்கே தங்கினதில்லை. பெரியப்பா வீட்டுக்கு அத்தை வீட்டுக்கு போவோம், அப்பா அழைச்சின்னு போவார். 3 தேட்டர் இன்ஃபேக்ட் ஃபேமஸ். ஒன்று தைலமை, இன்னொன்று சோலா, இன்னொன்று நடேசன். இந்த நடேசன் தேட்டர்லாம் மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தைலமையில் தான் நான் நிறைய படம் பார்த்த ஞாபகம் இருக்குது சின்ன வயசில். பயணங்கள் முடிவதில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு துபாயிலேருந்து வந்து அந்த ஊருக்கு போகும்போது அந்த படம் தான் பார்த்தேன். 1982. ஃப்ரெண்டு இருக்காப்புலங்க, அவர் தான் கூப்பிட்டு போவார், குமார் அவர் பேர். பயணங்கள் முடிவதில்லை, அப்புறம் பில்லா, ரங்கா, மூன்றாம் பிறை, ரொம்ப சகலகலாவலவன் அந்த படமாகட்டும். அண்ட் சோலா தேட்டரில் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பார்த்த ஞாபகம் இருக்குது. அதுவும் 2024, 20 வருஷத்துக்கு முன்னாடி. மைக்கேல் மதன காமராஜன், தளபதி, பயங்கர ரஷ் இருக்கும் எப்போதும். ஏன்னா 2 தேட்டர்னா இல்லைன்னா அங்கேருந்து முன்னெல்லாம் அந்த பீரியட்லாம் 80ஸ்லாம் செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டுக்கு தான் திருவாரூருக்கே வரும் படம். இப்போ தானே உங்களுக்கு கியூபு அண்ட் ஆன்லைன் டிடிஎஸ் அதெல்லாம். அப்போ அதெல்லாம் கிடையாது. ரீல் சுற்றுற ரீல் ஃபஸ்ட்டு மெட்ராஸு, செங்கல்பட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் விழுப்புரம், திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் தஞ்சாவூர், மாயாவரம், திருவாரூர் வரும். 3-4 மாதம் கழிச்சு தான் வரும் அந்த படங்களை. போஸ்டர் ஓட்டுறதே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ஆட்டோ மாதிரி இருக்க வச்சுட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே போவாங்க. ஆமாம், நாளைக்கு மதியம் 11 மணி காட்சி, நீதிக்கு தலைவனுங்க, எம்ஜிஆர் லதா நடிக்கும் மன்னப்படம், எப்படிலாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. கேட்குறதே நல்லாயிருக்கும். I missing those days. தர டிக்கெட்லாம் இருந்தது அப்போ 30 பைசா என்னமோ தரையில் உட்காந்து பார்க்கணும் அப்படி மண்ணில் அப்படி படம். அப்புறம் பெஞ்சும்பாங்க. அதான் பெஞ்சுனா வரும், முதுகு சாஞ்சு கூட முடியாது. அப்புறம் சேர். அப்புறம் தானே இப்போ தானே ஏசி, உங்களுக்கெல்லாம் விதவிதமான டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிடுச்சு. அப்போல்லாம் இதிலெல்லாம் உட்காந்து படம் போது அதோட ஃபன் அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். செல்விஸ்னு ஒரு ஹோட்டல், பெரிய ஹோட்டல், அது ஸ்டார் ஹோட்டல், அங்கே தங்குனது உண்டு. ராயல் பார்க்குன்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் தங்குனது உண்டு. பேரில் சொன்னால வடைக்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு. அது மாதிரி அங்கே கொடிகாப்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, திருவாரூர்லேருந்து பக்கம் தான், 5 கிலோமீட்டர் நினைக்கிறேன். அங்கே தான் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் மட்டன் வாங்கலாம் போவாங்க.
மட்டன் ரொம்ப நிறைய ஃபேமஸ் அங்கே. அதே மாதிரி மீன் வாங்குறதாகட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப காலம் வரைக்கும் எங்கள் ஊரில் இருந்து திருவாரூருக்கு பஸ்ஸே கிடையாது. நடந்து போகணும், இல்லை சைக்கிளில் போகணும். அப்புறம் தான் பஸ் விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இல்லைன்னா ட்ரெயினில் போகணுன்னா திருமதி குன்றம் வரைக்கும் நடந்து போகணும். நடந்து அது ஒரு இருக்கும் 3 மைல். ஃப்ரெண்ட்ஸு கூட பேசிக்கிட்டே ஜாலியாக 2 மாதம் போகிறதே தெரியாது. வெக்கேஷன் டயத்தில் வந்தது. அப்புறம் துபாயிலேருந்து போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ரொம்ப இப்போ ஃபேமஸ் சிட்டி திருவாரூர். நியரஸ்ட் ஏர்போர்ட்னா உங்களுக்கு திருச்சி தான் திருவாரூருக்கு. அங்கேருந்து மயிலாடுதுறைக்கு நிறைய பஸ் இருக்குது மாயவரத்துக்கு. இப்போ புது பஸ் ஸ்டாண்டு ஒன்று திறந்துருக்கு, பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு அதுன்னு இருக்குது. மயிலாடுதுறை டு பூம்புகார் அந்த ரோட்டில் தான் உங்களுக்கு மன்னம்பந்தல், செம்பனார் கோயில்லாம் வரும். அங்கே தான் ஒருதலை ராகம் ஷூட்டிங்லாம் எடுத்தார் டி ராஜேந்தர். அந்த ஏரியா தான் மயிலாடுதுறை, மாயவரம், சிம்பு, எஸ்டிஆர். எஸ், இங்கே ஒன்று சில ஃபேமஸ் ஃபிலிம் பர்சனாலிட்டிலாம் பிறந்திருக்காங்க. நன்னிலிருந்து தான் நம்ம கே பாலச்சந்தர் ரஜினி இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் பிறந்த நன்னிலம் தான். எம்எஸ் பாஸ்கர், மனோரமா, ராஜேஷ் சினிமா நடிகர், இவங்கெல்லாம் கூட இந்த மாவட்டத்தில் பிறந்தவங்க. ரொம்ப நாள் இது தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தா இருந்தது. அப்புறமா தான் I think 1997 சரியாக ஞாபகம் இல்லை, தனி மாவட்டமாக ஆக்குனாங்க. ரொம்ப ஃபேமஸ் ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் ஸ்டாண்டும் ஹார்ட் ஆஃப் the city, பக்கத்து பக்கத்தில் தான். 5 நிமிஷத்தில் போயிடலாம் நீங்கள் நடந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு. திருவாரூரில் அந்த திருவாரூர் ஜங்ஷன், திருவாரூர் சந்திப்பு. அண்ட் நல்ல பசுமையான ஞாபகங்கள். நாங்களாம் அங்கே போகும்போது ப்ளஸரில் வந்திருக்கா அப்படிம்பாங்க. ப்ளஸர் காரெல்லாம் ப்ளஸர்னு தான் கூப்பிடுவாங்க அப்போல்லாம். நான் சொல்லுது 1985 8 90ல் ப்ளஸர்னு. எங்கள் அப்பா கூட காரில் போகும்போது அவ்வளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க அப்போது. இப்போ எல்லாம் காமன் ஆகிடுச்சு, ரொம்ப ஃபேமஸ்ஸு. தேங்காய் மண்டி ஆகட்டும், எக்ஸ்போர்ட் ஆகட்டும், வாழைத்தாறு, கரும்பு, சீசன் தகுந்த மாதிரி பச்சை பச்சேல்னு இருக்கும் உங்களுக்கு. வயல், நாற்று நடுறதாகட்டும், அக்ரிகல்ச்சர்னாலே மெயின் ஆக்குபேஷன் சொன்னேன் இல்லையா? நீங்களாம் யார் யார் அந்த பக்கத்தில் இருக்கீங்களா? நமக்கே 2-3 ஃபேன் இருக்காங்க திருவாரூர். உங்களுக்கு எந்த ஊருக்கு போயிருக்கீங்களா திருவாரூர்? உங்களுக்கு பிடிச்ச இந்த என்ன திருவாரூரில்? அண்ட் அந்த மக்கள் எல்லாருக்கும் கொடுக்குற மரியாதை ஆகட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப முக்கியம். சொன்னால் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ரைட், இப்போதைக்கு இதோடைய ரமதை முடிச்சுக்கிறேன். திருவாரூரை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தெரிஞ்சு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் வேறு எந்தெந்த ஊரை பற்றி வேணும்னு கேளுங்க. நான் போகாத ஊரே இல்லை, யாரும் ஊரே யாரும் கேள்வி. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா, ஒரு பாட்டு இருக்குது, ராமராஜன் பாடுவார். ரைட், திருவாரூரை பற்றி சொல்லிட்டேன், உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe சொன்னீங்க. Thank you so much.